إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. وبعد. கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் சூரத்து யூசுஃபை விளக்கத்துக்கு எடுத்து கடந்த வாரம் முதலாவது வசனத்திலிருந்து 29வது வசனம் வரைக்கும் அதற்குரிய சிறிய விளக்கத்தை நாங்கள் பார்த்தோம். அதே தொடரில் இன்று 30வது வசனத்தில் தொடங்கி இன்ஷா அல்லாஹ் முடியுமானவரை விளக்கத்தை உங்களுக்கு முன்வைக்கலாம்னு நினைக்கிறேன். சூரத்து யூசுஃபினுடைய 30வது வசனத்தில் அல்லாஹ் தாலா வகால நிஸ்வத்துன் ஃபில் மதீனத்தி இம்ரஅத்துல் அசீசி துராவிது ஃபதாஹா அன் நஃப்ஸி கத் ஷகஃபஹா ஹுப்பா இன்னா லனராஹா ஃபீ தலாலின் முபீன் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். இதில் நாங்கள் கடந்த வகுப்பில் நாங்கள் பார்த்தோம் சூரத்து யூசுஃப், அதில் யூசுஃப் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறுல நடுப்பகுதி வரைக்கும் கிட்டத்தட்ட நாங்கள் பார்த்தோம். சகோதரர்கள் கொண்டு போய் யூசுஃப் அலைஹிஸ்ஸலாத்தை ஒரு பால் கிணத்துல கட்டப்படாத ஒரு கிணத்துக்குள்ளே தள்ளுறதும், அதுக்கு பின்னால் ஒரு பிரயாண கூட்டம் வந்து அவரை வந்து மீட்டெடுத்து மிஸ்ரில் எகிப்தில் கொண்டு போய் விற்கிறதும், அதில் ஒரு அரச குடும்பத்தை சேர்ந்தவங்க அவங்க வாங்கி அவரை அவங்களோட வீட்டில் பராமரித்து வளர்க்குற நேரம் அவருக்கு அந்த அரசனுடைய மனைவியினாலேயே ஒரு சோதனை ஏற்படுது. அதிலிருந்து மீள்றதுக்கு அவர் முயற்சி செய்கிறாரு என்ற அந்த வரைக்கும் நாங்கள் பார்த்தோம். ஹைர், அதே தொடரில் இப்போ நாங்கள் பார்த்தோம் அந்த பெண்மணி வந்து இவரை தவறாக அடைஞ்சு கொள்றதுக்கு முற்படுறார். அதுக்கு பின்னால் அது கையும் களவுமாக மாட்டிப்படுற மாட்டிப்படுற ஒரு நேரம் அங்கே இருந்த ஒரு சாட்சி, வீட்டுக்குள்ளே இருந்த ஒரு சாட்சி சொல்லுவார், இல்லை யூசுஃப் நபியுடைய சட்டை அவர் அணிஞ்சிருக்கக்கூடிய ஆடையில் பின்பக்கம் கிழிஞ்சிருந்தா அவர் வந்து குத்தவாளி இல்லை, முன்பக்கம் கிழிஞ்சிருந்தா அவர் குத்தவாளி தான் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அப்போ அதை அந்த கணவர், அவருடைய அந்த அசீஸ் என்று தான் குர்ஆனில் வரும், அசீஸ்ன்னு சொல்கிறது அந்த அரசர், அவர் என்ன செய்வார், அதை பார்த்துட்டு சொல்லுவார், இது வந்து பெண்களுடைய ஒரு சதி தான், தந்திரம் தான் அது, அவங்க தான் தவறு செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை அப்படியே விட்டுருங்க யூசுப், நீங்கள் அதை அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்டுருங்க, நீங்கள் இதை விட்டுருங்க, நீ பாவத்துக்கு மன்னிப்பு கேட்டுக்கோ, நீ தான் தவறு செஞ்சேன்னு சொல்லி தனது மனைவிக்கே சொல்லிட்டு இந்த சப்ஜெக்ட் அப்படியே விட பார்ப்பார். ஏண்டா இது வீட்டில் வளர்ந்த ஒரு பையன், மகன் மாதிரி வளர்ந்துட்டார், இந்த பெண் வந்து தவறாக அடைய பார்க்குறா, அதை பெருசுப்படுத்த தேவையில்ல, அப்படியே விட்டுருவோன்றதான் அவர் பார்க்குறாரு. ஆனால் இந்த செய்தி வெளியே கேள்விப்பட்டுருது. பெண்கள் அரச சபையில் அரச அரண்மனைக்குள்ளே நடந்தாலும் அந்த செய்தி 4 பேர்கிட்ட காதில் வெளியே போயிடுது. பெண்கள், வெளியில் விற்கக்கூடிய பெண்கள், அந்த மிஸ்ரில் உள்ள பெண்கள் எப்படி பேசிக்கொள்கிறாங்கண்டா, அசீஸுடைய மனைவி வந்து ஒரு வாலிபனை, இளைஞனை தவறாக அழைச்சிக்கிறா, அவர் மீது இவ அதிகமாக ஆசை வைத்திருக்கிறா, எல்லை மீறிய அன்பு வச்சுக்கிறா, அந்த அன்புடைய தாக்கம் இவ இந்த பெண்மணி வந்து அந்த இளைஞனை வந்து தவறாக அழைக்கிறா, இவ வந்து தெளிவான வழிகேட்டில் இருக்கிறதா தான் நாங்கள் கருதுகிறோம் அப்படின்னு சொல்லி பெண்கள் இவ பற்றி பேசிக்கொள்கிறாங்க. அப்போ பெண்கள் இவ பற்றி ஒரு அரண்மனையில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியை பற்றி தவறாக பேசுகிறன்றது அவக்கு ஒரு இழிவு மாதிரி, அவக்கு ஒரு கேவலம் மாதிரி தானே. அப்போ அவ என்ன செய்கிறான்னு சொன்னால், இப்படி இவங்க பேசிக்கொள்கிறது அவக்கு கேள்விப்பட்ட உடனேயே அவ ஒரு ஏற்பாடு செய்கிறான். சரி, நான் ஏன் இந்த மாதிரி நடந்து கொண்டேன், இந்த மாதிரி நடந்து கொள்றதுக்கு என்ன காரணம், நீங்கள் பெருசாக என்னையை பற்றி தவறாக பேசுகிறீங்களே, சரி நீங்களும் தெரிஞ்சு கொள்ளணுன்றதுக்கு அவ ஒரு ஐடியா பண்ணி என்ன செய்கிறான்னு கேட்டால், ஃபலம்மா சமியத் பி மக்ரிஹின்ன, அந்த பெண்கள் இந்த மாதிரி தந்திரமாக எனது என்னையை பற்றி தவறாக சித்தரிக்கிற அளவுக்கு நான் அவ்வளோ மோசமானவளாக இவங்க காட்ட பார்க்குறாங்க. அதனால் இந்த செய்தி அவளுக்கு கேள்விப்பட்டு, அந்த பெண்மணிக்கு, இம்ராத்துல் அசீஸுக்கு, அந்த மன்னருடைய மனைவிக்கு கேள்விப்பட்டு, அவளோட பேர் ராயில்னு வருது, பைபிள்களில் வரும், அதில் தப்சீர்லேயும் போட்டிக்கிறாங்க, ராயில்னு தான் அந்த பெண்மணியுடைய பேர். அப்போ அவங்களுக்கு கேள்விப்பட்ட உடனே அவங்க ஆள் அனுப்புகிறாங்க. அர்சலத் இலைஹின்ன, அந்த பெண்கள் மத்தியில் ஆள் அனுப்பி அவங்களெல்லாம் அந்த பெண்களை வர சொல்லுங்க. கிட்டத்தட்ட ஒரு 40 பெண்களுக்கு அழைப்பு கொடுத்ததாக தான் வருது. அழைச்சி வாழ்த்ததத் லஹுன்ன முத்தக்கான், அந்த எல்லாருக்கும் சாய்மானமாக சாய்ந்து இருக்கிறதுக்கு மாதிரியான ஒரு செட்டப் ஏற்பாடு செஞ்சு, உணவுகள் சாப்பாடு எல்லாம் பரிமாறுறதுக்கெல்லாம் ஏற்பாடு செஞ்சுட்டு எல்லாத்தையும் சந்திக்கிறதுக்கு கூப்பிடுறாங்க ஒரு பெண்களை. அந்த ஏரியா, அந்த மிஸ்ரில் இவங்களுக்கு தெரிஞ்ச இவங்களோட நண்பிகள், தோழிகள் எல்லாம் ஒரு 40 பேரை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு அவங்களுக்கு உட்காந்து கொண்டு இப்படி பார்க்குறதுக்கு மாதிரி சாப்பிட்றதுக்கு மாதிரி பழங்கள் உணவு வகைகள் எல்லாம் வச்சு பரிமாறி அழைக்கிறாங்க. அழைச்சிட்டு சொல்கிறாங்க, வஆதத் குல்ல வாஹிதத்தின் மின்ஹுன்ன சிக்கீனன், அவங்க எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருட கையிலையும் ஒரு கத்தி கொடுங்க, பழங்களை வெட்டுறதுக்கு சாப்பாடுகளுக்கு தேவைகளை இதாக்குறதுக்கு கத்தி கொடுத்துருங்க சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை வேறொரு அறையில் வச்சுக்கிறாங்க, இந்த சபைக்கு கொண்டு வரலை. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை வேறு சபையில் வச்சுட்டு இவங்களை எல்லாம் ஒரு சபைக்கு கொண்டு வந்து இப்போ சொல்கிறாங்க யூசுஃபை பார்த்து, யூசுப் நீங்கள் வந்து இவங்களோட முன்னால் நடந்து போங்க, வேற ஒன்றும் செய்ய தேவையில்லை, நீங்கள் சும்மா நடந்து போனால் போதும். வக்காலத் இஹ்ருஜ் அலைஹின்ன அப்படின்னு சொல்கிறாங்க. நடந்து போங்கன்னு சொன்ன உடனே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட முன்னுக்கால அப்படி நடந்து போவார். சரியா? ஏன் அவ அப்படி சொல்கிறான்னு கேட்டால், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவ்வளோ அழகு, இந்த உலகத்தில் அழகுல பாதி அழகு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு தான் அல்லாஹ் தஆலா கொடுத்திக்கிறான். எந்த அளவு தப்சீரில் வருதுன்னு கேட்டால், மற்றைய மனிதர்களை விட யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து என்னது ஒரு பூர்ண சந்திரனை போல, பூர்ண சந்திரனை பார்த்தா எவ்வளோ வசந்தாய்க்குமோ அதை விட அவர் அழகாக இருப்பார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜ் பயணத்தில் ஒவ்வொரு வானத்தில் ஒவ்வொரு நபியை காணுவாங்க. அந்த நேரம் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை கண்ட அந்த வானத்தில் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பார்க்குற நேரம் அவர் பூரணம் இலங்கக்கூடிய பூரண சந்திரனை போல் அவர் காட்சி அளித்தார் அப்படின்னு ரசூலுல்லாவே சொல்லக்கூடிய ஹதீஸ்களை நாங்கள் பார்க்குறோம், முஸ்லீம் வரக்கூடிய ஹதீஸ். அப்போ அதில் வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி சொல்லக்கொள்ள சொல்லுவாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதாக, ஃபைதா அன பி யூசுஃப இதா ஹுவ ஊத்திய ஷத்ரல் ஹுசன். ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, யூசுஃபோட ஒப்பிட்டு பார்க்குற நேரம் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் தஆலா அழகுல, இந்த உலகத்துடைய அழகுல பாதி அழகு அல்லாஹ் அவருக்கு கொடுத்துட்டான் அப்படின்னு ரசூலுல்லாவே சொல்லக்கூடிய செய்தியை நான் பார்க்குறோம். இப்போ இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை அவருடைய முன்னுக்கால் அப்படி நடக்க சொன்னால், ஃபலம்மா ரஐனஹு அக்பர்னஹு, அவங்கள கண்ட உடனே அவங்களுக்கு ஆச்சரியம் தாங்க இயலாது, அவங்களோட உணர்வுகள் வந்து அவங்கள கண்ட்ரோல் பண்ண இயலாத அளவுக்கு கவர்ந்துட்டார் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். அவங்க அண்ணாந்து பார்த்து கொண்டே இருக்கிறாங்க. பார்த்து கொண்டு இருந்தவங்க அவங்களோட கையில் பழங்கள், எப்பல் அது மாதிரியான பழங்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. என்ன பழம்னு வரல, குர்ஆனில் வருது என்ன பழம்னு வரல. தப்சீர்களை ஒவ்வொரு பழங்கள் சொல்கிறாங்க, ஏதோ உணவுப் பொருட்கள் பல வஸ்துகள் கொடுக்கப்பட்டிருக்குது, அதை வெட்டுறதுக்கு வெட்டி சாப்பிட்ற மாதிரி அப்படி தான் அவங்க செட்டப் பண்ணுறாங்க இந்த பெண் இளவரசி. அப்போ இவங்க வந்து அவரை பார்த்து அந்த ஆச்சரியத்தில் மிகச்சி கத்தன ஐதிய உன்ன, அவருடைய கைகளையே அவர்கள் துண்டித்து கொண்டார்கள். அவரை பார்த்துக்கிறாங்க, அவரோட அழகை கண்டு, அட இப்படி அழகா, இவ்வளோ அழகான ஒரு இளைஞனா, இவ்வளோ அழகான ஒரு வாலிபனா அப்படின்ட்டு பெண்கள் மயங்குற அளவுக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவ்வளோ அழகு. கையை வெட்டிக்கிட்டாங்க, பழங்களை வெட்டுறதுக்கு பகரமாக கைகளை வெட்டி வெட்டி ரத்தம் போகிற அளவுக்கு வெட்டிக்கிட்டாங்க. அவங்களுக்கு அந்த வலி தெரியலை, அவங்களோட பார்வை முழுக்க, அவங்க ஃபோக்கஸ் முழுக்க யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துல மேலே இருக்குது.
அவ்வளோ அழகு, அவ்வளோ பார்க்குறதுக்கு ஒரு கவர்ச்சியான ஒரு இளைஞனாக அவர் இருக்கிறார். அப்போ அவங்க சொல்கிறாங்க, வக்குல்ன ஹாஷலில்லாஹி மா ஹாதா பஷரா. அவங்க சொல்கிறாங்க, என்ன ஆச்சரியம் இது, இவர் மனுஷனே இல்லையே, மனுஷன் மாதிரி எனக்கு விளங்கலையே. இன்ஹாதா இல்லா மலக்குன் கரீம், இவர் கண்ணியமிக்க ஒரு மலக்காக தான் இருக்கலாம், மனுஷன் இந்த இவ்வளோ அழகாய்க்க மாட்டான், மலக்காக தான் இருப்பான் அப்படின்ட்டே அந்த பெண்கள் சொல்கிற அளவுக்கு இவர் அழகு. அப்போ அல்லாஹ் தாலா அப்படி ஒரு அழகை அவருக்கு கொடுத்து, அழகு ஒரு சோதனை தானே, கூடுதலாக அழகைந்தான ஒரு சோதனை தான். அழகு அழகு தான் எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க, எல்லாம் நல்லா அழகாய்க்கணும். அழகு ஒரு சோதனை தானே. அல்லாஹ் தாலா அழகை யாருக்கு பொருளாதாரம் ஒரு சோதனை, அதே மாதிரி அழகும் ஒரு சோதனை. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு இந்த அழகே அவரோட வாழ்க்கையில் ஒரு சோதனையாக அமைஞ்சிருச்சு. அழகுனால தான் அந்த பெண்மணி தவறாக அடைஞ்சு கொள்ள பார்த்தா. இந்த பார்த்த பெண்மணிகள் 40 பேருக்கிட்ட பெண்கள் கூட தங்களுடைய கைகளையே வெட்டி கொள்கிற அளவுக்கு அவங்களும் ஒரு சோதனையில் மாட்டிக்கிட்டாங்க. இப்போ இது ஒரு ஃபித்னா, யூசுப் நபிக்கு இது ஒரு ஃபித்னா, அந்த அரச சபையிலையும் இது ஒரு குழப்பம். இந்த செய்தி என்னடா இது, இப்படி என்ன செய்யறது, இது இப்படி பெண்கள் இந்த மாதிரி இதாகிட்டாங்களே என்ற ஒரு பரபரப்பான ஒரு நிகழ்வாக அது இருக்குது. அப்போ அந்த நேரம் இப்போ அவங்க சொல்கிறாங்க, யார் அந்த ராயில் என்ற அந்த இளவரசி சொல்கிறாங்க, காலத் சொல்கிறா, ஃபதாலி குன்னல்லதி லும் துன்னனி ஃபீஹி. இதுதான் இப்போ நீங்கள் பார்த்தீங்க தானே, நீங்கள் எனக்கு குறை சொன்னீங்க, என்னைய நீங்கள் நிந்திச்சிங்க, நான் என்னது தவறாக நடந்து கொண்டேன், நான் ஒரு இளைஞன் மேலே எல்லை மீறி காதல் கொண்டேன், அதால் இப்படி என்னைய சொன்னீங்க. இப்போ நீங்கள் என்ன செஞ்சீங்க, உங்களுக்கு என்ன நடந்துச்சு? அதுதான் எனக்கு நடந்துச்சு. நான் மனுஷனே, மனுஷன் அடிப்படையில் நான் அவரை தவறாக இதாக பார்த்தேன், ஆனால் நீங்களும் அதுதான் இப்போ செய்ய பார்த்தீங்க அப்படின்ட்டு அவங்க சொல்லுவாங்க. சொல்லிட்டு சொல்லுவாங்க, வலக்கது ராவத்துஹு அன் நஃப்சிஹி, அவரை நான் அடைய முயற்சி செய்தேன். பச்சையாக சொல்லிடுவாங்க பெண்கள் மத்தியில். நீங்கள் சொன்னீங்க தானே, அதே உண்மை தான், நானும் அதில் சலனப்பட்டு ஈர்க்கப்பட்டு அவரை தவறாக அடைஞ்சு கொள்ள நான் முயற்சி செஞ்சேன். ஆனால் ஃபஸ்தஅசம், அவர் தன்னை பாதுகாத்து கொண்டார். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தன்னை பாதுகாத்து கொண்டார் அப்படின்னு சொல்லி சொல்லுவா. வல இன் லம் எஃப் அல் மா ஆமுருஹு, சரி பிரச்சனை இல்லை, இப்போ நான் ஏவக்கூடியதை அவர் செய்யாட்டி லயுஸ்ஜனன்ன, அவரை நான் சிறை பிடிப்பேன், சிறையில் அடைப்பேன். வல யகூனம் மினசாகிரி, அதுக்கு பிறகு அவர் ஒரு இழிவானவராக ஆகிடுவார், சும்மா ஜெயிலுக்கு போயிட்டு கேவலப்பட்டுருவார். இப்போ நான் எனக்கு அவர் கட்டுப்படணும், என் ஆசைக்கு அவர் இணங்கணும், அவர் இணங்காட்டி நான் அவரை ஜெயிலில் போட்டுருவேன் இப்படின்ட்டு யூசுப் நபிக்கு அவருக்கு யூசுப் நபிக்கு விளங்குற மாதிரி எல்லாத்துக்கும் சொல்கிறான் அந்த பெண்களுக்கு மத்தியில். அதுக்கு பின்னால் தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இப்போ பார்ப்பார், இது ஒரு சோதனை.
இந்த சோதனையிலேருந்து நான் தப்பணுமாயிருந்தால் அல்லாஹ் தான் எனக்கு உதவி செய்யணும். ஏன்னா நானே பல சோதனையிலேருந்து வந்திக்கிறேன். அவர் வந்து இளைஞர், அந்த நேரம் சாதாரண பெரிய ஒரு ஒரு ஆள் இல்லை, அவர் இளைஞன். அவருக்கு யாரும் இல்லை, அவங்களோட தந்தை இல்லை, சகோதரங்கள் இல்லை, அவர் வேறொரு நாட்டில் வந்திருக்கிறாரு, சின்ன வயசில் வந்தவர். அவருக்கு இவங்களை விட்டால் வேறு யாரையும் தெரியாது. இந்த நேரத்தில் அவருக்கு வேறு வழி இல்லாமல் அவர் என்ன செய்வார்னு கேட்டால் அல்லாஹ் கிட்ட துவா கேட்பார். என்ன துவா கேட்பார்? கால ரப்பி அஸ்ஸிஜ்னு அஹப்பு இலைய மிம்மா யதுஊனனி இலை. யா அல்லாஹ், இவங்க என்னைய தவறான இதுக்கு அழைக்கிறாங்களே, ஜினாக்கு தவறாக என்னைய பாவத்துக்கு அழைக்கிறாங்க, இதை விட எனக்கு ஜெயில் சிறையே எனக்கு சிறந்தது. யா அல்லாஹ், எனக்கு சிறையே தந்துரு, எனக்கு இது வானா, இந்த வாழ்க்கை எனக்கு வானா, இந்த ஹராமான வாழ்க்கை எனக்கு வானா, ஜெயிலே இவங்க போடுறேன்னு சொல்கிறாங்களே அதிலே போடட்டும், என்னை ஜெயிலே தந்துரு யா அல்லான்னு கேட்பார். ஆனால் சில அறிஞர்கள் சொல்லுவாங்க, இந்த இடத்துல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் ஆரோக்கியத்தை ஆஃபியத்தை, இந்த ஃபித்னாலேருந்து ஒரு ஆஃபியத்தை தாண்டு கேட்டிருந்தாலே அல்லாஹ் தஆலா ஆஃபியத்தை கொடுத்திப்பான். அவர் ஜெயில கேட்கறது ஆரோக்கியம் இல்லை, ஜெயில் எப்பயுமே கஷ்டம்தான், துன்பம்தான். ஆனால் அவர் கேட்டுட்டாரு, கேட்டால் அல்லாஹ் தஆலா கொடுப்பான், அல்லாஹ் அங்கீகரிப்பான் நபி. ஆனால் அவர் அந்த நேரம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இந்த ஃபித்னாலேருந்து என்னை பாதுகாத்துறியா அல்லான்னு கேட்டிருந்தா அல்லாஹ் தஆலா வேற வழியில பாதுகாத்திப்பான். ஆனால் யூசுப் நபிக்கு அந்த நேரம் அவர் இளைஞர், அந்த நேரம் அவருக்கு வேற வழி தெரியலை, தப்பிக்கிறது வழி, அதுக்கு இதை விட ஜெயில் நல்லமேன்னு அவர் கேட்டுட்டாரு.
இதிலிருந்து தப்பிக்கிறது தான் வழி.
வேணா இப்போ எப்பயுமே நாங்கள் வந்து ஒரு விஷயத்துலேருந்து தப்புறதுக்கு இன்னொரு ஃபித்னாவை இன்னொரு சோதனையை அல்லாட்ட கேட்கக்கூடாது. அல்லாஹ்கிட்ட ஆரோக்கியத்தை தான் கேட்கணும், ஆஃபியத்தை கேட்கணும். அல்லாஹ் இதிலிருந்து என்னை இதை விட சிறந்தத்தை ஒரு பாதுகாப்பான நிலைமையை ஏற்படுத்தித்தான். அப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு பிரச்சனையிலேருந்து தப்புறாரு, ஆனால் அங்கேயும் இப்போ ஒரு சோதனையை தான் சந்திக்க போறாரு. ஜெயில் வந்து இந்த எல்லாருக்கும் சோதனை தானே, ஜெயிலில் நிம்மதி இல்லையே. அப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் செய்ய வழி இல்லைன்னு செஞ்சாலும் அவர் என்ன செய்யறாரு, அப்படி அல்லாஹ் கிட்ட துவா கேட்டுட்டாரு. கேட்ட உடனேயே எப்படி கேட்குறாரு, இல்லா யாழ்லா எனக்கு நீ என்னது இவங்க அழைக்கிறதை விட எனக்கு நீ ஜெயிலத்தா ஏன்னு கேட்டா, இல்லா தஸ்ரிஃப் அன்னி கைதகுன்ன, இவங்களோட சூழ்ச்சியிலிருந்து என்னை திருப்பிரு, இவங்களோட சூழ்ச்சியிலிருந்து என்னை திருப்பிரு, திருப்பி எனக்கு ஜெயிலத்தா. அஸ்பு இலைஹின், அப்படி இல்லாட்டி நானும் அவர்களின் பக்கம் சாய்ந்து விடுவேன். அப்படி நீ எனக்கு இதிலிருந்து ஒரு ஜெயிலுக்கு போட்டு சரி என்னை பாதுகாக்காட்டி இந்த நேரம் ஒரு மாறிக்க மாட்டான், ஷைத்தான் வழி கெடுத்துருவான். அதான் யூசுப் சொல்றார், நானும் அவர்களின் பக்கம் சாய்ந்து விடுவேன், வேற வழி இல்லை. ஏன்னா என்னது இவ்வளோ பேர் பெண்கள் ஆசையாக அவங்க இவரை தவறாக அழைக்கிற நேரம் இவன் எந்த மனுஷன் தப்புவான்?
எவனும் தப்பேலாது. பெண்கள் விஷயத்தில் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த உலகத்தில் ஃபித்னால பெரிய ஃபித்னா பெண்களுடைய ஃபித்னா. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எனக்கு பின்னால் நான் கூடுதலாக பயப்படுறது பெண்கள் விஷயத்தில் நீங்கள் வழி தவறுவீங்கன்னு தான். அதர்ரு, நான் அதிகமாக கெடுதியாக நான் பார்க்குறது பெண்கள் விஷயத்தில் நீங்கள் வழி தவறுவீங்க, அடுத்தது பொருளாதார விஷயத்தில் நீங்கள் வழி தவறுவீங்க சஹாபாக்கள் சொன்னாங்க. அப்போ எனவே பெண்கள்ன்றது ஒரு சோதனை. அது அந்த அந்த வலையிலேருந்து தப்புறது எல்லாருக்கும் கிடைக்காது. யூசுப் நபி மாதிரி அந்த ஈமான் இருந்தால் தான் தப்பலாம். அப்போ எனவே இந்த விஷயத்தில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அப்படி துவா கேட்பாங்க. கேட்டதுக்கு பின்னால் அப்போ அவர் சொல்லுவார், யா அல்லாஹ், நீ அப்படி எனக்கு அந்த சூழ்ச்சியிலிருந்து அந்த பெண்களுடைய சதியிலிருந்து என்னை நீ திருப்பாட்டி நானும் அவர்கள் பக்கம் சாய்ந்து விடுவேன். அதுக்கு பின்னால் நான் ஜாஹிலியத்தில் அறியாமையில் மக்கள் வழி தவறிடுவாங்களே அந்த லிஸ்ட்டில் போயிடுவேன் யா அல்லாஹ், அதனால் நீ எனக்கு என்னது சிறைய தா அப்படின்னு அவர் கேட்பார். கேட்டதுக்கு பின்னால் அல்லாஹ் என்ன செய்வான், உடனே ஃபஸ்தஜாப லஹு ரப்பு, அவருடைய பிரார்த்தனையை அல்லாஹ் செவியேற்பான், அல்லாஹ் பதில் கொடுப்பான், அவருக்கு அங்கீகரிப்பான். துவாவை அங்கீகரித்து ஃபஸரஃப அன்ஹு கைதஹுன்ன, அவங்களோட சூழ்ச்சியிலிருந்து அவரை அல்லாஹ் திருப்பி விடுவான். இன்னஹு ஹுவ ஸமீஉல் அலீம், நிச்சயமாக அல்லாஹ் தஆலா செவி ஏற்பவனாகவும் நன்கறிந்தவனாகவும் இருக்கிறான். இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட உடனே அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், சரி அல்லாஹ் அந்த துவாவை கேட்டு அதை அறிந்து அங்கீகரிச்சிட்டான், துவாவை ஏற்றுக்கொண்டான். அவரை இப்போ அந்த பிரச்சனையிலேருந்து அல்லாஹ் மீட்ட போகிறான். அப்போ ரெண்டாவது பிரச்சனை இப்போ அவரோட வாழ்க்கையில் ரெண்டாவது பிரச்சனையிலேருந்து மீள்றாரு. ஒரு பிரச்சனை பெரிய ஒரு பிரச்சனையிலேருந்து மீண்டார் அவர். இப்போ ரெண்டாவது சோதனையிலேருந்து மீள்றாரு. மீண்டு ஒரு இன்னொரு பிரச்சனை போக போகிறாரு. மனுஷனோட வாழ்க்கை அப்படிதான், ஒரு பிரச்சனையை தாண்டினா அடுத்தது நிம்மதி நாங்கள் நினைப்போம், அதுக்கு பிறகு அதை விட ஒரு பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையை தாண்டி கொஞ்ச நாள் தான் பார்ப்போம், இப்போ நிம்மதின்னு பார்ப்போம், இன்னொரு பிரச்சனை வரும். விளைஞ்சா? அப்போ இது யூசுப் நபியோட வாழ்க்கை படிப்பினை, எங்களுக்கு படிப்பினை. அடே அவர் ஒன்றையும் தப்பிட்டாரா, அதோட நபித்தானே நல்லா விட்றானா? இல்லை, அடுத்த சோதனை. எல்லா நபிமாரோட வாழ்க்கையிலையும் சோதனை, சோதனை இல்லாத நபி இல்லை. இப்ராஹிம் நபிக்கு ஒரு சோதனைக்கு பின்னால் அடுத்த சோதனை, அடுத்த சோதனைக்கு பின்னால் அடுத்த சோதனை. அது மாதிரி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துற வாழ்க்கையிலையும் அதே வாழ்க்கை சோதனை தான். இந்த உலக வாழ்க்கை சோதனைகளுடைய கூடம், அது பரீட்சை கூடம். அது சோதனை இல்லாமல் இந்த உலகமே கிடையாது. சோதனை இல்லாட்டி உலகமே இல்லை. சொர்க்கம்தான் சோதனை இல்லாத இடம். அப்போ அந்த அடிப்படையில் இப்போ இப்படி நடக்க போகல. சும்ம பதாலஹும் மின் பஅதி மா ரஅவுல் ஆயாதி லயஸ்ஜுனுன்னஹு ஹத்தா ஹீன். இப்போ இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடந்து இந்த அத்தாட்சிகளுக்கெல்லாம் பின்னால் பார்த்ததன் பின்னால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவரை சிறையில் அடைக்கப்படும். அவங்கள சிறை வைப்பாங்க. இப்போ அவரை பிடிச்சி சிறை வைக்க போகிறாங்க. இப்போ சிறைக்கு போகிறது ஆகிட்டு என்னது, மன்னரும் பார்ப்பார், இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வேணும், இப்படியே விட்டா இது கதை வேற மாதிரி போகும், அவமானமாயிரும், எங்கள்கிட்ட குடும்பத்துக்கு, மனைவியோட பேர் கெட்டு போயிடும், பெண்கள் வேற வெளியே போயிட்டு கதைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதுக்கு ஒரு முடிவு கட்டணமாக இருந்தால் கொஞ்ச நாளைக்கு யூசுப் ஜெயிலில் போடணும்.
அப்போ கொஞ்ச நாளைக்காவது மறந்துடும், மக்கள் மறந்துடுவாங்க. அதுக்காக வேண்டி அவரும் அந்த முடிவு எடுத்துடுறாரு. ஆனால் அவருக்கு தெரியும் யூசுப் வந்து தவறு செய்யலை, ஏன்னா அவர் நேரடியாக கண்டுட்டார், அவருக்கு யூசுப் பற்றி தெரியும், நல்ல அபிப்பிராயம் இருக்குது. ஆனாலும் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வேணுன்றதுக்காக வேண்டி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஜெயிலை தெரிவு செஞ்சிட்டாரு. ஜெயிலே அவரை போடுங்கன்னு சொல்லிட்டாரு. சரி, கொஞ்ச நாளைக்கு அவர் என்னது ஜெயிலில் இருக்கட்டும்னு மன்னர் ஜெயிலுக்கு அனுமதி கொடுத்துருவார், ஜெயிலில் போயிட்டுருவார். இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஜெயில் வாழ்க்கை, சிறைச்சாலை வாழ்க்கை இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாத் சந்திக்க போகிறாரு. சிறைச்சாலைன்றது அத்துன்யா சிஜினுல் முஃமின் ஒ ஜன்னத்துல் காஃபிர். இந்த உலகம் மூமின்களுக்கு சிறைச்சாலை தான், காஃபிர்களுக்கு தான் சொர்க்கம். பொதுவாக அல்லாஹ் தஆலா ரசூலா உலகத்தை சொல்கிறாங்க. ஆனால் இந்த உலகத்துக்குள்ளேயும் சிறைச்சாலையில் வாழ்கிறண்டா அது எவ்வளோ சோதனை ஆகிக்கும். உலகமே மூமின்களுக்கு சிறைச்சாலை தான், அந்த உலகத்திலேயும் ஒரு சிறைச்சாலையை தெரிவு செய்கிறேன்டா அது உண்மையிலே ஒரு சோதனை தானே. அது நினச்சதை அனுபவிக்க இயலாது, நினச்ச மாதிரி சாதாரணமாக இருக்க இயலாது, எல்லாம் டைமுக்கு டைமுக்கு தான், எல்லாம் ஒரு கட்டுப்பாடு தான். அப்படியான ஒரு வாழ்க்கையை தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தெரிவு செஞ்சார். ஏன்னா இந்த பாவத்திலிருந்து தன்னை பாதுகாத்து கொடுத்துக்காக வேண்டி. உலக வாழ்க்கையில் உச்சக்கட்ட சோதனை தான் சிறைச்சாலை. சிறைச்சாலைன்றது லேசு இல்லை. சிறைச்சாலையில் போயிட்டு இருந்தவங்களுக்கு தான் தெரியும் அதில் உள்ள கஷ்டம், அதில் உள்ள சோதனை. அப்போ இந்த உலகத்தில் வாழ்ந்த சில நல்ல அறிஞர்களும் சிறைச்சாலைக்கு போயிட்டிக்கிறாங்க. இல்லை, ஏன்னா உலகத்தில் ஏற்பட்ட சோதனைகளில், இந்த பிரச்சனைகளில், அந்த மக்களுடைய கெட்ட ஆட்சியாளர்களுடைய சோதனைகள்ல இருந்து எடுப்பிடி எனது பிரச்சனைகளில் சிக்கி சில நல்ல அறிஞர்கள்லாம் இமாம் அஹமது இப்னு ஹம்பல் ஜெயிலுக்கு போயிட்டிக்கிறாரு, இமாம் இப்னு தைமியா ஜெயிலுக்கு போயிட்டிக்கிறாங்க. அவங்களோட கடைசி வாழ்க்கை கூட ஜெயிலில் தான் இமாம் இப்னு தைமியா மௌத்தாயினாங்கன்றதை நாங்கள் பார்க்குறோம். இப்படி நிறைய நல்ல அறிஞர்கள் சோதனைகளால் அந்த ஆட்சியாளர் இவங்க மார்க்கத்தை சொல்லி அந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிற நிலையில், அந்த சத்தியத்தை ஏற்றுக்கொள்கிற நிலையில் அந்த ஆட்சியாளர்கள் இல்லாத கட்டத்தில் ஜெயிலுக்கு போகிற வரலாறுகள்லாம் நாங்கள் பார்க்குறோம். அப்போ இது யூசுப் நபியோட வாழ்க்கையில் நடந்தது. ஜெயிலுக்கு போகிறது எல்லாமே கெட்டவங்க தான் போவாங்கன்னு இல்லை,
நல்லவங்க
நல்லவங்களும் சில போது ஜெயிலுக்கு போகலாம். அல்லாஹ்வுடைய நாட்டை எப்படி ஜெயிலுக்கு போகிறவன் எல்லாம் கெட்டவன்னு தான் நாங்கள் நினைப்போம். என்ன ஜெயில் சிறை வாசம் அனுபவிக்கிறான். நாங்கள் தமிழ்நாட்டில் பார்க்குறோம், நல்ல மனிதர்கள், நல்ல நாட்டுக்காக போராடினவங்க, என்னது விடுதலைக்காக போராடின சில நல்ல அப்பாவிகள் கூட ஜெயிலில் போயிட்டு சிக்குவாங்க. இன்னமும் ஜெயிலில் வாடுறாங்க. பார்த்தா அவங்க நல்லவங்க, அவங்க வந்து கெட்டவங்க கிடையாது, தவறு செஞ்சுட்டு போகல, நல்ல மனிதர்கள்.
நல்லவங்க தான், நல்லவங்க தான்.
அப்போ ஜெயிலுக்கு போகிறவங்க எல்லாமே கெட்டவங்க நாங்கள் முடிவு எடுக்கக்கூடாது. நல்லவங்களும் நிரபராதிகளும் ஜெயிலில் வாடுறாங்க. எனவே தான் அல்லாஹ் தாலா சிறைவாசிகளுக்கு உதவி செய்கிறத பெரிய ஒரு இதாக குர்ஆனில் சொல்லுவான். ஜெயிலில் இருக்கிறவங்களுக்கு உணவளிக்கிறது, அவங்கள பராமரிக்கிறது, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது பெரிய நன்மை அது.
ஏன்னா அவன் கெட்டவன் திருந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நல்லவங்களும் அங்கே இருக்கிறாங்க பாதிக்கப்பட்டு. ஹைர். அப்போ யூசுப் இதுலேருந்து நாங்கள் படிக்கிறோம், என்ன உணர்றோம்? சிறையில் இருக்கிறவன் எல்லாமே கெட்டவங்க கிடையாது, நல்லவங்களும் இருக்கிறாங்க.
நல்லாவும் இருக்கிறாங்க.
ஏன்னா அது அல்லாஹ் தஆலா எழுதி காட்டுறான், யூசுப் நபியோட வரலாற்றில் எழுதி காட்டுறான். ஹைர். அது அடுத்தது இப்போ ஜெயிலுக்கு போனதுக்கு பின்னால் வதஹல மஅ ஸிஜ்ன ஃபதயான், அவர் ஜெயிலுக்கு போகிற நேரமே அவரோட ரெண்டு இளைஞர்களும் ஜெயிலுக்கு வராங்க. ஏதோ குத்தம் செஞ்சுட்டு வராங்க. இவரும் அங்கே போகிறாரு. ரெண்டு பேர் வந்து அப்படி தானே அங்கே போனால் 4 பேர் கூட்டாளி மாதிரி கிடைக்கும், வேறு யாரும் பேசுகிறதுக்கு இல்லை, அவங்களோட தான் பேசணும்.
4 பேர் கூட இருக்கும்.
இப்போ ரெண்டு பேர் வந்துட்டாங்க. வந்து போகிற சொல்கிறாங்க, கால் அஹதுஹுமா, அதில் ஒருத்தர் சொல்கிறாரு, இன்னி அரானி ஆசிரு ஹம்ரன். இப்போ அவங்க கண்ட கனவுகளை சொல்கிறாங்க, அவங்களுக்கு கண்ட கனவு, அவங்களோட பிரச்சனையை பற்றி இப்போ யூசுப் நபிட்ட பேசுகிறாங்க பேச்சு வழக்கில். இப்போ நாங்கள் யோசிக்க, இப்போ நாங்கள் பார்க்கணும், இப்போ அல்லாஹ் தஆலா யூசுப் நபிக்கு கனவுடைய விளக்கங்களை படித்து கொடுக்குறேன்னு ஏற்கனவே அல்லாஹ் தஆலா சொன்னான். முன்னுக்கு அவர் வாப்பாவே சொன்னார், நீங்கள் சகோதரன்ட்ட சொல்லாதீங்க, அல்லாஹ் உங்களை தெரிவு செஞ்சுக்கிறான், உங்களுக்கு கனவுக்குரிய விளக்கங்கள் உண்ட எதிர் தூர நோக்கில் சிந்திச்சு சொல்கிற அந்த அறிவை அல்லாஹ் தஆலா யூசுப் நபி கொடுத்திக்கிறான். உன்னை பார்த்தாருண்டா இதை அவர் சொல்லிடுவார். ஞானத்தை அல்லாஹ் கொடுத்திக்கிறான், அது எல்லாருக்கும் கிடைக்காது. அப்போ இது இப்போ இந்த ஜெயிலுக்குள்ளே வச்சு தான் அல்லாஹ் தஆலா அதை வந்து ப்ராக்டிக்கலாக யூசுப் நபிக்கு அனுபவிக்கிறதுக்கு கொடுக்க போகிறான். யூசுப் நபியோட அந்த மோஜிசத்து, அல்லாஹ்வோட ஒரு ஒரு அற்புதத்தை இந்த ஜெயிலுக்குள்ளே வச்சு தான் அவர் உணர போகிறாரு. ஜெயில் தான், ஆனால் அல்லாஹ்வோட அற்புதத்தை இப்போ இங்கே தான் காண போகிறாரு. இப்போ என்ன சொல்கிறாங்க, வந்து ஒருத்தர் சொல்கிறாரு, நான் வந்து கனவு கண்டேன், சாராயம் வடிக்கிற மாதிரி, சாராயத்தை அந்த இது திராட்சை பழங்கள் இருக்குதே, என்னது இனப்புன்னு சொன்னால் கிரேப்ஸ் இருக்குதே, முந்திரி பழம், அந்த முந்திரி பழத்தை இதாக்கி அதில் சாராயம் வடிக்கிறது இருக்குதே, அப்படி வடிக்கிற மாதிரி நான் கனவு கண்டேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு.
ஆ
வக்கால் ஆகர், மற்றவர் சொல்கிறாரு, நான் வந்து என் தலைக்கு மேலே இன்னி அராணி அஹ்மிலு ஃபௌகர் அசி ஹுப்சன், என் தலைக்கு மேலே நான் ஹுபுசு ரொட்டி வந்து சுமந்து கொண்டு போகிற மாதிரியும், அதை வந்து ஒரு பறவை வந்து அதை கொத்தி தின்ற மாதிரியும் இப்படி நான் கனவு கண்டேன் இப்படின்னு ரெண்டு பேர் ரெண்டு கனவு சொல்கிறாங்க. சொல்லிட்டு சொல்கிறாங்க, நப்பி நாவி தவீலிஹி இன்னா நராக்க மினல் முஹ்சினீன், இதுக்குரிய விளக்கத்தை என்னான்னு நீங்கள் சொல்லுங்க. ஏன் சொல்லுங்கன்னு கேட்டால், ஏன்னா இந்த வந்த ரெண்டு பேருக்கு தெரியுமா யூசுப் நபி வந்து நபி, இவருக்கு கனவுக்குரிய விளக்கமெல்லாம் தெரியுன்றதெல்லாம் இவங்களுக்கு தெரியாது.
தெரியாது தெரியாது தெரியாது.
எங்களை மாதிரி இவரும் ஒரு கைதின்னு தானே அவங்க நினைப்பாங்க.
ஏதோ ஒரு இருந்தாலும் அவங்களுடைய அபிப்பிராயத்தை உங்கள்கிட்ட கேட்குறாங்க.
சும்மா எப்படி சும்மா சொல்லலை அவங்க, இன்னா நராக்க மினல் முஹ்சினீன், உங்களை பார்த்தா நல்லவர் மாதிரி விளங்குது.
சும்மா எல்லார்ட்டையும் வந்து ஐடியா கேட்க மாட்டாங்களே. ஐடியா கேட்குறேன்டா, அதுவும் கனவுக்கு விளக்கம் கேட்குறேன்டா, அவரோட பண்பு, அவரோட நடத்தை, அவரோட ஒழுக்கம், அவரோட பேச்சு, அவரோட இதெல்லாம் பார்ப்பாங்க.
ஒரு நல்ல மனுஷன் தெரியும். பார்த்துட்டு தான்
பார்த்துட்டு சொல்கிறாங்க, இன்னா நராக்க மினல் முஹ்சினீன், உங்களை பார்க்கத்தா ஒரு நல்ல ஆள் மாதிரி விளங்குறீங்க, நன்மை செய்கிற ஆள் மாதிரி விளங்குறீங்க, அவ்வளோ ஒரு சாலிகான ஒரு மனுஷனாக இருக்கிறீங்க நீங்கள். ஆனால் நீங்கள் வந்து உங்கள்கிட்ட கேட்கணும்னு எங்களுக்கு ஒரு இது வந்துடுச்சு, உணர்வு வந்துடுச்சு, நாங்கள் கேட்குறோம். அது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அது அல்லாஹ் தாலா அப்படி ஒரு இதை கொடுக்குறான். அப்போ அப்படி அதுக்கு என்னது, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எப்பயுமே நாங்கள் நன்மை செய்தால் அல்லாஹ் தாலா என்ன செய்வான், அதனுடைய அதனுடைய வெளிப்பாடை சமூகத்துக்கு அல்லாஹ் காட்டுவான். நல்ல நன்மை செய்கிறவங்க, நல்லது செய்கிறவங்க அல்லாஹ் தாலா சமூகத்தில் அவங்கள பளிச்சுன்னு காட்டுவான், விளங்கும். அது அவங்க வித்தியாசமாக விளங்குவாங்க. ஏன்னா அவங்க சமூக சேவை செய்வாங்க, நாலு பேருக்கு நல்லது சொல்லுவாங்க, நல்லது நாடுவாங்க. அவங்களுக்கு அல்லாஹ் தாலா ஒரு உயர்ந்த அந்தஸ்தை போகிற இடங்கள் அல்லாஹ் கொடுப்பான். எங்கேயோ ஒரு பிரச்சனையில் மாட்டினா கூட இந்த நன்மை செய்கிறவங்களுக்கு ஒரு முன் உரிமை கிடைக்கும். விளையினா ஹைர், அது ஒரு பகுதி. அதையும் நாங்கள் இதுலேருந்து நாங்கள் பார்க்குறோம். சரி, இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சரி உங்களுக்கு விளக்கம் கேட்குறாங்களே, கேட்க போகல சொல்லுவார், லா கொஞ்சம் அப்போ சொல்லுவார், லா யஅதிகுமா தஆமுன் துர்ஸகானிஹி இல்லா நப்பஅத்துகுமா பிதஅவீலிஹி கபுல அன் யஅதியகுமா. இப்போ சொல்லுவார், இப்போ சாப்பாடு டைம், ஜெயிலில் சாப்பாடு கொடுக்குற டைம், இந்த சாப்பாடு கொண்டாந்து உங்களுக்கு பரிமாறுறதுக்கு முன்னால் உங்களுக்கு நான் இந்த விளக்கத்தை நான் சொல்கிறேன், சரியா? இந்த விளக்கத்தை நான் உங்களுக்கு என்னன்னு நான் சொல்கிறேன். அது வரைக்கும் நான் இப்போ சொல்ல போகிறத கேளுங்க. இப்போ சாப்பாடு வரும், சாப்பாடு வர டைம் ஒண்டிக்குமே, அந்த சாப்பாடு வந்து அதை பரிமாறி சாப்பிட்றதுக்கு முன்னால் நான் இதுக்கு விளக்கத்தை சொல்கிறேன். அதுக்கு முன்னுக்கு இன்னொரு சப்ஜெக்ட் நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு இப்போ தௌவா செய்ய போகிறார்.
புரியுது.
இப்போ எப்படியுமே இவங்க யூசுப் நபிக்கிட்ட விளக்கம் கேட்குறதுக்குன்னு வந்திக்கிறாங்க. வந்தவங்களுக்கு விளக்கம் மட்டும் சொன்னால் சரி வராதே, விளக்கத்தோட மார்க்கத்தையும் சொல்லுவோம். ஏன்னா அந்த யூசுப் நபியிட அந்த வாழ்ந்த இளவரசர் முஸ்லீம் கிடையாது.
புரியுது.
யூசுப் நபியும் அங்கே பலஸ்தீன் பகுதியிலையும் தான் வந்திக்கிறாங்க. எங்கக்கு? மிஸ்ருக்கு விற்கிறது, விற்றாங்க. மிஸ்ரில் அப்போ இஸ்லாம் இல்லை. மூசா நபியோட காலத்துக்கு முன்னுக்குள்ள காலம் இது. மூசா நபியோட காலத்தில் ஃபிரோன் அப்போ தான் இஸ்லாம் வந்த. இது மூசா நபிக்கு முன்னுக்குள்ள காலம் தான் யூசுப் நபியிட விளைஞ்சா. அப்போ அங்கே இஸ்லாம் இல்லை, அவங்க ஏதோ ஒரு மதத்தை, சிலை வணங்குற அப்படியான மதத்தை தான் அவங்க பின்பற்றி இருக்கிறாங்க. அப்போ இவர் இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாரு, இந்த சாப்பாடு வந்து உணவு பரிமாறுற
خذ تلميذك وتعال في السكن، تعال وزع الورق بينهم.
يجي إن شاء الله خلاص لا لا خلاص.
أنت درس في السيارة، تعال.
அப்போ இதோட வந்து என்னது ஜி ஹலாஸ். அப்போ இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அடுத்த வாரம் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். இது வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பார்த்திக்கிறோம். எத்தனாவது வசனம்?
36.
36வது வசனம் வரைக்குமே இன்ஷா அல்லாஹ் அடுத்த கிழமை அடுத்தது பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஜஸாக் வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.